தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதம்னே சொல்லுவேன். என்ன பில்டப் பண்ணாலும் கோச்சாரம் நம்ம முன்பு சொன்ன மாதிரி தான். ஆக இந்த கோச்சாரப்படி இது ஒரு நல்ல காலகட்டம். உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து வச்சுங்க. ரைட். என்ன முதல்ல கிடைக்கும்? புத்திரப்பேறு கிடைக்கும், குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இல்லை மெடிக்கலி ஏதாவது இஷ்யூ ஆகிட்டு குழந்தை பாக்கியம் டிலே ஆகிட்டு இருக்கவங்க, இவங்க அனைவருக்குமே இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து சில நன்மைகளை செய்யக்கூடியது மாதிரியான அதி அற்புத காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் இது சார்ந்த சில நல்ல அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம் சம்பந்தமான சில நல்ல மேன்மைகள், மேன்மையான விஷயங்கள் கைகூடி வரப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் சில நல்ல நல்ல மேன்மைகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? குழந்தை பாக்கியமே இல்லாத நண்பர்கள் எப்படி குழந்தை பாக்கியம் பெற்றீங்களோ அந்த மாதிரி திருமண வாய்ப்புகள் தட்டி போய்கிட்டு இருக்கவங்க, தாமதமாகிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மையினை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சித்திரை மாதத்திற்கான பலாபலன்கள். சித்திரை மாதம்ங்கிறதே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தின் நாயகன் உயிர்களெல்லாம் உயிர்ப்பு தன்மையோடு இருப்பதற்கான காரண கிரகம் ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலு பெறுகின்ற காலகட்டம். உச்ச வலு பெறுவார். ஆமாங்க, மேஷ ராசியில் 30லிருந்து 31 நாட்கள் உச்ச வலுப்பெற்று நகருவார். இதுதான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சித்திரை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு 10%. அதற்கு மேலே அதற்கு பெரிதாக பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். ஏன்னா கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பலனையும் கோச்சாரம் உருவாக்காது அல்லது அழிக்காது அல்லது தடை செய்யாது. அப்போ என்னங்க பண்ணும் கோச்சாரம்? ஜாதகப்படி நடக்கின்ற பலன்களின் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதானே தவிர பலன்கள் உருவாவதை தடுக்காது, இல்லாததை இருப்பதை அழிக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இதோடைய பலம் அதிகபட்சம் 5லிருந்து 10%, அதுக்கு மேலே இதற்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பலன்களை உள்ள சொல்லும் போதும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. இந்த பலன்னு சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு நான் ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் அது 10% மேலே நல்லா பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் சித்திரை மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். விருச்சகம், விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு சூப்பரான மாதங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதம்னே சொல்லுவேன். என்ன பில்டப் பண்ணாலும் கோச்சாரம் நம்ம முன்பு சொன்ன மாதிரி தான். ஆக இந்த கோச்சாரப்படி இது ஒரு நல்ல காலகட்டம். உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து வச்சுங்க. ரைட். என்ன முதல்ல கிடைக்கும்? புத்திரப்பேறு கிடைக்கும், குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இல்லை மெடிக்கலி ஏதாவது இஷ்யூ ஆகிட்டு குழந்தை பாக்கியம் டிலே ஆகிட்டு இருக்கவங்க, இவங்க அனைவருக்குமே இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து சில நன்மைகளை செய்யக்கூடியது மாதிரியான அதி அற்புத காலகட்டம். சரிங்களா? அதி அற்புதமான நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க அல்லது மெடிக்கலி இஷ்யூ ஆகிட்டு இருக்கவங்க குழந்தை பாக்கியத்துக்காக இந்த காலகட்டத்தில் மெடிக்கல் பாருங்கள், குழந்தை கிடச்சிரும். 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக குழந்தை கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக லவ் பண்ணுறவங்க அல்லது லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த காதல் சம்பந்தமான முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு காதல் கைகூடும் அல்லது காதல் உணர்வு இப்போ தான் தோணும் சிலருக்கெல்லாம். இது வரைக்கும் இந்த லவ்லாம் பண்ணது இல்லைங்க, வேலைக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் இந்த காதல் அமைப்புகள் கைகூடுகின்ற ஒரு அதி உன்னத காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. 5ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த காதல் அமைப்பும் கைகூடி வந்துடும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டம் நட்பு வட்டாரங்கள் மூலமாக சில நன்மைகள் அல்லது நட்பு வட்டாரங்கள் மூலமாக புதிய புதிய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இந்த காலகட்டம் நண்பர்கள் அதிகரிக்கின்ற அல்லது நண்பர்களின் எப்படி சொல்றதுங்க ஒரு அரவணைப்பு கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் நண்பர்கள் மூலமாக இன்னும் சில நல்ல மேன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் இது சார்ந்த சில நல்ல அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம் சம்பந்தமான சில நல்ல மேன்மைகள், மேன்மையான விஷயங்கள் கைகூடி வரப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் சில நல்ல நல்ல மேன்மைகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்து எப்படி கிடைக்குதோ அது போல தான் நீங்களாக தனித்து சொத்து வாங்குறதா இருந்தாலும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக மொத்தத்தில் சொத்து சேர்க்கைக்கு சிறப்பான காலகட்டம். 4ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம், இந்த 3ல் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் அந்த அசட்ஸை உருவாக்குறதுக்கு, சொத்துக்களை உருவாக்குறதுக்கு சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமணம். குழந்தை பாக்கியமே இல்லாத நண்பர்கள் எப்படி குழந்தை பாக்கியம் பெற்றீங்களோ அந்த மாதிரி திருமண வாய்ப்புகள் தட்டி போய்கிட்டு இருக்கவங்க, தாமதமாகிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மையினை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. தாராளமாக முயற்சிக்கலாம். 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? யாராவது பணம் தரணும், தர வேண்டி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வரவேண்டிய பண வரவுகளை வர வச்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல பலம் உங்களுக்கு கிடைக்கும் அல்லது வந்து சேர்ந்துடும். ஆக பண வரவுகள் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு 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 நன்மதிப்பு மரியாதை உங்கள் மீது பிறருக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிறரின் நம்பிக்கையை அல்லது உங்கள் உடன் இருப்பவர்களிடம் உங்கள் மீதான நம்பிக்கையை நீங்கள் அதிகப்படுத்துகின்ற காலகட்டம். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குமானால் உங்களோட பொசிஷனை பிறர்கிட்ட நீங்கள் நிரூபிச்சிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆகச்சிறந்தது இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த ஒரு அமைப்பாக எக்கனாமிக்கல் பொசிஷன், வருமானம் சிறப்புற அமையும். இதான் ரொம்ப சிறப்பு. கையில் 4 காசு வருமானம், அந்த மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும், சேமிக்கவும் செய்வீர்கள், செலவுகள் குறையும். அதான் பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில். ஆமாங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் 2, 11, 9 இந்த 3ல் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இன்கம் குட், வருமானம் குட். சரிங்களா? அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். பொருளாதார ரீதியாக நல்ல சேவிங்ஸ், நல்ல உயர்வு உண்டு. அது உயருதுன்னா என்ன அர்த்தம்? கடனில் இருக்கிறவங்க கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். கடன் தீரும் அல்லது கடனின் அளவு குறையும்.
அந்த மாதிரி கடன் சுமைகள் குறையக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, இந்த காலகட்டம் மனைவி வழியிலிருந்து, எப்படிங்க உங்கள் வாழ்க்கை துணை வழியிலிருந்து, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவன் வழியிலிருந்து சில சொத்துக்களோ அல்லது கொஞ்சம் பெருத்த பண வரவுகளோ அல்லது பெரிய உதவிகளோ உங்களுக்கு கிட்டும். மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனைவி வீட்டு சைட்லேருந்து டப்புன்னு ஒரு 5 லட்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லை ஒரு சொத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதேனும் ஒரு உதவி உங்கள் வாழ்க்கை துணையின் சைட்லேருந்து, அந்த வீட்டார் சைட்லேருந்து வரக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் பெற்று தந்தே தீருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அனைத்திலும் நல்ல மேன்மை உண்டு. ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கமாக சொன்னோம்னா, வேலை, பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், தொழில், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதைன்னு சகலத்திலும் ஏற்றங்களை மட்டுமே வழங்குகின்ற காலம் இந்த காலம். எதுலேயுமே பெரிதாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்கிற அளவில் எதுவுமே இல்லை கோச்சார். அப்படி ஒருவேளை உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி சரியில்லைன்னா தான் நெகட்டிவிட்டிஸ் நடக்கும். கோச்சாரம் இந்த மாதம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு நல்ல அற்புதமான மாதம், பயன்படுத்திக்கிடுங்க. உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.